ஆமா சொட்டு முன்னுக்கு மேசை படிக்கிற மேசை.
Hey buddies, welcome back to my channel. இது ஒரு வீடியோவில் பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சு, சும்மா try பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க. இன்றைக்கு வந்து இலங்கையில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் பார்த்தீங்களோன்னு சொன்னால் சரியான மழை. இந்த மழையில் வந்து நான் அக்காட்ட கேட்டேன், எனக்கு வந்து ரொட்டி சுட்டு தாங்கன்னு சொல்லி. அக்கா வந்து சொன்னா, சரி நான் சுட்டு தரலாம், தேங்காய் சீனி போட்டால் நல்லா இருக்கு, நீ வந்து எனக்கு தேங்காயை திருவித்தான்னு சொல்லி போய் பார்த்தா தேங்காய் வந்துட்டு இல்லை. தேங்காய் இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யலாம்னு சொன்னால், எங்கள்கிட்ட விட்டால் தென்னை மரம் இருக்குது, தேங்காய் உரிக்கணும். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் உரிக்க தெரியாது. அப்போ நான் என்ன செஞ்சேன், என்ன செய்யலாம்னு பார்த்து கொண்டிருக்க அந்த குரக்கையில் மாதிரி ஒரு தேங்காய் இருந்தது. அந்த தேங்காயை திருவி சரி இதுக்களவாக சுட்டு தாங்கன்னு சொல்ல அவன் வந்து ரெடியாகி மாவெல்லாம் குழைக்க ரெடி ஆகிட்டு அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அது எப்படி என்று சொல்லி நீங்களே போயிட்டு பாருங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் ரொட்டிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி தான் வந்து நான் கதைச்சு கொண்டு இருந்தேன்னா, நான் அதுவுமே வந்து என்ன மழை வந்து ஜெயிச்சிட்டு அப்போ ஒன்றும் செய்யலை. நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேளுங்க. இப்போ வந்து கோதுமை எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து அப்பச்சோடா தண்ணிக்குள்ள வந்து ஒரு சிட்டி அளவு உப்பு போட்டு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு சொட்டு உப்பு போட்டிங்களேன்னு சொன்னால் காணும். அதே மாதிரி தேங்காய் பூ வந்து நான் தான் வந்து கஷ்டப்பட்டு திருவி அதை ஒரு கோப்பைக்குள்ள வந்து அழகாக எடுத்து வச்சிருக்கிறேன். நான் அப்படியே வந்து தேவையான அளவு சீனி வந்து இந்த தேங்காய் பூவில் போட்டு குழைக்க போகிறோம்.
சரி, முதல்ல வந்து ஒரு பேசனுக்குள்ள மாவை போட்டுட்டு ஒரு சொட்டு அப்பச்சோடா போடுறா. இந்த அப்பச்சோடா எதுக்குன்னு சொன்னா வந்து ரொட்டி பொங்கி வாரதுக்கு அப்பச்சோடா போடுறதாம். அதில் வந்து அப்பச்சோடா போட்டு நல்லா வடிவா பொண்ணான கையால் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டு.
இந்த பிடிச்சி அதுக்குள்ளே தேங்காவை போடுறது அதெல்லாம் வடிவாக காட்டணும் இப்படி செய்கிறேன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் சின்ன சின்ன உருட்டி அந்த பெரிய பந்து இதுதான் உருட்டை. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இதுக்குள்ள நாங்கள் சேர்த்து வச்ச சேர்வையை வந்து ஒவ்வொன்று ஒன்றா போடணும். அளவளவாக போட்டால் நல்லா இருக்கும்.
உங்களை சந்திக்க வருவா. So bye.